ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் தமிழ்நாட்டின் நீர்வீழ்ச்சிகள் அது எந்த இடங்கள்லாம் அமைந்திருக்கு அப்படின்றத நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். நீர்வீழ்ச்சிகள் புவியியல் தள அமைவிடம், அது அந்த நீர்வீழ்ச்சி எந்த அமைவிடத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதில் இன்ட்ரோவில் என்ன இருக்குன்றதை ஜஸ்ட் ரீட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மலைகளும் ஆறுகளும் இணைந்து பல அருமையான நீர்வீழ்ச்சிகளை உருவாக்கி உள்ளன. ஓகேவா? நிறைய மவுண்டைன்ஸு, அதில் போடக்கூடிய ரிவர்ஸு. ஓகேவா? மலைகளும் ஆறுகளும் இணைந்து தான் அந்த நீர்வீழ்ச்சிகளை உருவாக்குது. இயற்கையின் அதிசயமான தமிழகத்தின் நீர்வீழ்ச்சிகள் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. நீர்வீழ்ச்சி அப்படின்னா நம்ம வந்து ஒரு பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க, அது நின்று நம்ம கவனிச்சு அந்த அழகை வந்து ரசிப்போம். அப்போ இயற்கையோட அதிசயமாக இருக்கக்கூடியது இந்த நீர்வீழ்ச்சி. ஓகேவா? அது தமிழகத்தில் நிறையா வந்து இருக்கு. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா செங்குத்தான மலை குன்றுகள் அல்லது மலைகளில் நடுவில் மேலே இருந்து என்ன செய்யும் அப்படின்னா நீர் வந்து கொட்டுது. பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். ரெண்டு பக்கமும் அடர்த்தியான பச்சை மரங்களும் இருக்கிறது. நடுவில் ஒயிட் கலர்ல அந்த நீர்வீழ்ச்சி நமக்கு தெரிகிறது, அவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடர்த்தியான பச்சை மரக்கிளைகளுக்கு இடையில் செங்குத்தான குன்றுகளில் மலையேற்றம் செய்வதும் மலைகளிலிருந்து பாயும் நீரில் குளிப்பதும் மிகவும் புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. நீர்வீழ்ச்சியில குளிச்சோம் அப்படின்னாலே இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். ஓகேவா? அது புத்துணர்ச்சி ஊட்டுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நீர்வீழ்ச்சிகள் என்னென்ன, அது எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. இது எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ஒகேனக்கல் தருமபுரி. இது ஒரு அழகான நீர்வீழ்ச்சின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஓன் வருதுல்ல, அதனால ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது நம்ம தர்மம் பண்ணணும். ஓகேவா? ஏதோ ஒரு தர்ம காரியம் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒருத்தருக்காவது தர்ம காரியம் பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கும்பக்கரை நீர்வீழ்ச்சி. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி கும்பலாதான் என்ன வரும் அப்படின்னா தேனி வந்து வரும். கும்பக்கரை நீர்வீழ்ச்சி தேனி மாவட்டத்துல இருக்கு. ஓகேவா? கும்பக்கரை தேனி மாவட்டத்துல இருக்கு. தேனீக்கெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1 2 வராது, நல்லா கும்பலாக தான் வரும். அப்போ கும்பக்கரை அப்படின்றது தேனியில இருக்கு. தேனியே எங்க தான் இருக்கு? கொடைக்கானல் மலையோட அடிவாரத்துல தான் தேனி மாவட்டமே இருக்கு. அப்ப கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்நீர்வீழ்ச்சி வீழ்கின்றது. பாம்பார் ஆற்றில் சிற்றருவிகளாக உருவாகி இது வந்து நீர்வீழ்ச்சியா வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தேனியெல்லாம் கும்பலா வரும், அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், அழகாவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்பக்கரை தேனி எதுல இருந்து உருவாகுதுன்னு கூட நம்ம கேட்கலாம். பாம்பார் ஆற்றுல இருந்து உருவாகுது. நெக்ஸ்ட் குரங்கு நீர்வீழ்ச்சி. பசுமை மாறா காடுகள் சூழ்ந்த இந்நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனை மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. அப்போ குரங்கு நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? கோயம்புத்தூர்ல ஆனை மலை பகுதியில இருக்கு அப்படின்றத ஞாபகம் வைக்க போறோம். குரங்குக்கு ஆனையை பார்த்தா ரொம்ப கோபம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது ஆனைக்கு குரங்கை பார்த்தா ரொம்ப கோபம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பசுமை மாறா காடுகள் சூழ்ந்தது இந்த நீர்வீழ்ச்சி.
நெக்ஸ்ட் கிளியூர் நீர்வீழ்ச்சி. கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது. கிளியூர் நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு? சேர்வராயன் குன்று பகுதியில இருக்கு. அது கிழக்கு தொடர்ச்சி மலை தான். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கணும். கிளி கிழக்கு தொடர்ச்சி, கீக்கின்னு வரனால நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கிளியூர் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையில இருக்கு. அது எந்த குன்று அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா சேர்வராயன். ஓகேவா? சேர்வராயன். கிளி என்ன செய்யும் அப்படின்னா கீழே இருந்து ஒவ்வொரு குச்சியா எடுத்து அது முட்டை போறதுக்காக சேர்த்து வைக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது டெய்லி அதோட தானியங்களை சேர்த்து வைக்குது கிளி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றால அருவி மருத்துவ ஆரோக்கியத்திற்கு பெயர் பெற்றது. குற்றாலம் எங்க இருக்குன்னா தென்காசி. ரொம்ப குட்டையா இருக்கக்கூடிய ஒரு ஆளு யார் அப்படின்னா காசி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காசி ரொம்ப குட்டையா இருப்பாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சு படிச்சுக்கலாம். இது இங்கே இந்த நீர்வீழ்ச்சியில ஒரு முக்கியமான ஒரு மகத்துவம் இருக்கு. என்ன அப்படின்னா மருத்துவம் மற்றும் ஆரோக்கியத்துக்கு பெயர் பெற்றது அப்படின்னா இந்த குற்றால நீர்வீழ்ச்சி. நெக்ஸ்ட் ஆகாய கங்கை. கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் புளியஞ்சோலை என்னும் இடத்தில் இந்நீர்வீழ்ச்சி வீழ்கின்றது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆகாய கங்கை எங்க இருக்கா? நாமக்கல் மாவட்டத்துல. ஆகாயத்திலிருந்து அந்த கங்கை வழியிறது எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம நெத்தியில நாமம், பெரிய நாமம் மாதிரி, இந்த பூமிக்கே ஒரு பெரிய நாமம் மாதிரி இருக்குது இந்த ஆகாய கங்கை. நெத்தியில நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி நாமம் போடுவாங்க. இந்த பூமிக்கே பெரிய நாமமா இருக்கக்கூடியது இந்த ஆகாய கங்கை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாமம் அப்படின்றது நாமக்கல். ஓகேவா? கொல்லிமலையில் புளியஞ்சோலை அப்படின்ற இடத்துல தான் இந்த நீர்வீழ்ச்சி வீழுது. ஓகேவா? எந்த இடத்துல வீழுது? புளியஞ்சோலை. சுருளி நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி நில நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகிறது. தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சுருளி நீர்வீழ்ச்சி எங்க இருக்கான்? தேனியில இருக்கு. நம்ம ஏற்கனவே தேனீக்களை வச்சு சொன்னோம். என்ன சொன்னோம்? கும்பக்கரை நீர்வீழ்ச்சி சொன்னோம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான நீர்வீழ்ச்சி சுருளி நீர்வீழ்ச்சி. இந்த தேனீக்கள் என்ன செய்யும் அப்படின்னா சுத்தி சுத்தி நம்ம ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னா சுத்தி சுத்தி விரட்ட ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது இந்த நீர்வீழ்ச்சி என்னன்னு சொல்லுவாங்க? நீர்வீழ்ச்சி, நில நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? அந்த சுருளி நீர்வீழ்ச்சிக்கு இத்தனை பேர் இருக்கு. நீர்வீழ்ச்சி, நில நீர்வீழ்ச்சி, மேகமலை நீர்வீழ்ச்சி அப்படின்ற பெயர்களும் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நீர்வீழ்ச்சிகள், அதோட புவியியல் அமைவிடம். ஓகேவா?